வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஒம்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி பருவட்டு மிளகாய் ஆயிரத்தி நூறுக்கும், செகண்ட் குவாலிட்டி எட்நூறுக்கும், நச்சுப்பொடி ஏழ்நூறு அறுநூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை ஒரு கிலோ நூற்றி நூறு டு நூற்றி பத்துக்கும், செடி முருங்கை நூறு டு எண்பது டு நூறுக்கும், மரத்துக்காய் அறுபது டு எழுபதுக்கும் விற்பனையாகுதுங்க. மற்ற ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்காய் விலை கிலோவுக்கு இருபது டு முப்பது ரூபா வரைக்கும் கம்மியாக தான் போகுதுங்க. அவரைக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கும், அதுலேயே குவாலிட்டி கம்மியாக இருக்கிறது அளவு கம்மியாக இருக்கிறது எல்லாமே ஐநூறு அறநூறு ஏழ்நூறுக்கும் விற்பனையாகுதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாவக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஐநூறுரூவாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. இதே இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கட்டு பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு ஏழ்நூறு எட்நூறு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கியில் விலை ரொம்ப படு வீழ்ச்சிங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறு இரநூறுவாய்க்கு முள்ளங்கி வந்து விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் அதிகபட்ச விலையாக இரநூறுவாயிலேருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஆறுநூறுவாய்ங்கிறத பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட்டுங்க. செகண்ட் குவாலிட்டியில் இரநூறுவாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி எழுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டு எண்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்திற்கும் கடந்த நாட்களுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா விலை குறைவுதானுங்க. முதல் தர சாகு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான ஐட்டம் ஐநூற்றி ஐம்பது ரூபா இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. ஏதோ ஒரு சில தக்காளி சில்லறை விற்பனை ஐநூற்றி எழுபதுக்கு அந்த கண்டிஷன் போயிருந்துருக்கலாங்க. ஆனால் முதல் ரகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதானுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே நானூறு நானூற்றி ஐம்பது ஐநூறு ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி ஓவராலாக பதினஞ்சு கிலோ கொண்ட சாகோ ஐநூறு டு ஐநூற்றம்பதுங்க. மதன் ஐநூறு டு நானூற்றம்பதுங்க. சிவம் நானூறு டு நானூற்றம்பதுங்க. ஓவராலாக தக்காளி விலை இன்று குறைவுன்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவுண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எட்டு ரூபாங்கிறது ரொம்ப பெரிய ரேட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ரூபான்னு சொல்லாங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி ஐம்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி கிலோ இருபத்தஞ்சுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி அறுபத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பதுக்கும் வெட்டுக்கிழங்குகள் இருபத்தஞ்சுக்கும் விற்பனையாகுதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு நாற்பது ரூபா மூட்டை ஹோல்சேல் ப்ரைஸில் எட்நூறுரூவாய்க்கு விற்பனையாகுதுங்க. சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுக்கு விற்பனையாகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையை நூறு டு நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் மாம்பழம் வந்து விற்பனையாகுதுங்க. வெண்டங்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டங்காய் இருந்தால் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலேருந்து அறுநூற்றி ஐம்பது ஏழ்நூறு, ஒரு சில போய் தெளிவாக இருந்தால் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு போயிருக்கலாங்க. வெண்டங்காய் விலையும் சற்று குறைவுதானுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறு டு ஏழ்நூறு, ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொத்தாவரையாக இருந்தால் ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காயும் நேற்று ஸ்பீட்லேருந்து பைக்கு ஒரு ஐம்பது ரூபா குறைவுங்க. கத்திரிக்காய் விலை ரொம்ப படு மோசமாயிடுச்சுங்க. இன்றைக்கி கடைசியில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க. ஸ்டார்டிங் புதிய காயை நானூறுரூவாய்ங்க. எண்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு கொடுத்தாங்க. அது கம்மியாகவும் கொடுத்துருக்க சான்ஸ் இருக்குதுங்க. கத்திரிக்காய் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. விலை வீழ்ச்சிங்க கத்திரிக்காய்ங்க. பொரியல் தட்டை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு நானூற்றி ஐம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் முதல் ரகம் அறுபது டு எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பது ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஒரு கிலோ அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயம் விலை இன்று வீழ்ச்சிங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை ஆயிரம் ரூபா வரைக்கும் பழைய பட்டறை வெங்காயம் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே வெங்காயம் கடந்த வாரம் ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போச்சுங்க. இப்போது பழைய பட்டறை வெங்காயம் விற்பனை விலை குறைஞ்சிருச்சுங்க. நம்ம கடந்த வாரத்தில் ஃபுல்லாகவே சொல்லியிருப்பேங்க, இப்போ ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்கலையே வெங்காயம் பழைய வச்சுருக்க வேண்டாம், கொடுத்துருங்க. விலை இறங்குறதுக்கு அதிகமாக அதிகமாக சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேங்க. பத்து டன் இருந்தால் அது பாதிக்கு வேணால் கொடுத்துருங்க, அஞ்சு டன் வச்சு பாருங்கள், பூரா வச்சு பார்க்க வேண்டாம்னு சொல்லியிருந்தேங்க. அதே மாதிரி கரெக்டாக விலை வெங்காயம் பட்டறை வெங்காயம் விலை எல்லாமே இறங்கி இருக்குதுங்க. உனி வச்சுருந்தாலும் காய் எல்லாமே முளைச்சிருங்க. பட்டறை வெங்காயம் டைம் அவ்வளோதானுங்க, டைம் முடிஞ்சது பட்டறை வெங்காயத்துக்கு. ஸோ வெங்காயம் விலை குறைவு தான் இன்று. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து ரூபாயிலேருந்து இருபது இருபத்தஞ்சி இருபத்தி எட்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் முப்பது டு முப்பத்தஞ்சு கிலோ கொண்ட மூட்டை முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போவும் விலை கராக்கியாக இருக்குதுங்க. அரசாணி ஒன்றுங்களை மாற்றி மாற்றி பூசணிக்காய் ஒன்று இந்த வருஷம் ஜெயிச்சிருந்துருக்கலாங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காட்டுக்குள்ளே பத்து டு பதினஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கடையில் எல்லாமே இருபது ரூபாயிலேருந்து மேலே தான் விற்கிறாங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாயிலேருந்து நானூறு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுது. நல்ல பெரிய பூவாக இருந்தால் நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனையாகுது காலிஃப்ளவர்.
தேங்காய் விலை குறைவுதானுங்க. பத்து ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகுதுங்க, காயின் சைஸ் மற்றும் தரத்திற்கேற்ப. சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் ஒரு கிலோ பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளேயே பதினஞ்சு ரூபா ரேட்லேருந்து வாங்குறாங்க. அதிகபட்ச விலையாக கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா கண்டிஷனில் மேலே தான் போவாங்க, இருபது இருபத்தஞ்சி வரைக்கும். கோவக்காய் சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பதுங்க. மார்க்கெட்டில் ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட போய் ஆறுநூறு ஏழ்நூறுவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கோவக்காய் விலையும் சற்று உயர்வுதானுங்க. கொய்யாப்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது எழுபது ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. முப்பது ரூபாய்க்கு கூட கொய்யாப்பழம் கிடைக்குதுங்க. கொய்யாப்பழம் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வெரைட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தாளன் யூடியூப் சேனலில் திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவு வந்துட்டே தான் இருக்குங்க. ரெண்டு மூணு நாள் போகலிங்கன்னா ரொம்ப கமெண்ட் பண்ணிடுறீங்க, கால் பண்ணிடுறீங்க. தொடர்ந்து எக்காரணத்தை கொண்டும் பதிவு வந்து நம்ம சேனல் வந்துட்டே தான் இருக்குங்க. தொடர்ந்து பார்த்து பயனடைங்க. நன்றி, வணக்கம்.